தப்போ சரியோ ஒரு விஷயத்தில் துணிந்து இறங்கி போராடும் மேசராசிக்காரர்களே, இந்த குணத்தை உங்களை பார்த்து மற்றவங்களாம் கற்றுக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வர்ற டிசம்பர் மாதத்தோட பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் எந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது, எந்த கிரகங்கள் தீய பலன்களை தருது அப்படின்னு பார்க்குறப்போ, உங்கள் ராசி அதிபதி 9ல் அம்சமாக உட்காந்துருக்காரு. அதுவும் குருவோட பார்வையோட. குரு பகவான் உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னா பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதி. செவ்வாய் 9ல் உட்காந்து அந்த 9ஆம் அதிபதி உங்கள் ராசிநாதனை பார்க்குறது மிகப்பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா என்னடா இது எதை தொட்டாலும் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துப்பீங்க. அந்த நிலை கண்டிப்பாக மாறும். நான் சும்மா போகிற போக்கில் எதையும் அடிச்சு விட்டு போகலிங்க. இந்த டிசம்பர் மாதத்தோட அந்த கிரக நிலையை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ தான் நிறைய ஆப்பெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால் போட்டு பாருங்கள். நான் சொல்கிறது உண்மைன்னு உங்களுக்கே புரியும். என்னடா இது இவர் இப்படி சொல்கிறாரு, ஆனால் செலவை பார்த்தா கட்டுக்கடங்காமல் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போகுது, மனசு ஒரே குழப்பமாக இருக்குது, பிள்ளைகள் ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணிகிட்ருக்காங்க, காலையில் எந்திரிச்சோம்னா எதை பற்றி கவலைப்படுறதுனே தெரியாமல் நம்ம முழிச்சிட்ருக்குறோம், இவர் என்னடான்னா இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ல் யார் இருக்கிறான்னு பாருங்கள். கேது பகவான் உட்காந்துருப்பார். அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் 8ல் இருக்கார். அப்போது கடந்த ஒரு மாதமே பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கையெல்லாம் உடைக்கிற மாதிரி விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருந்திருக்கும். சரி விடுங்க, அதை விடுங்க. இப்போது சூரியன் வந்துட்டு டிசம்பர் 15லேருந்து 30 வரைக்கும் 9ல் போய் சஞ்சரிக்கிறார். குருவோட பார்வையோட. தொட்டதெல்லாம் பொன்னாகிற காலம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதுபோக குரு பகவான் 3ல் உட்காந்து உங்கள் ராசிக்கு 7, 9, 11 இந்த 3 இடங்களை பார்க்குறாரு. என்ன செய்யலாம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை வரும். அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி முன்னேற்றத்துக்கு அடித்தளம் போட்டுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட உடல்நிலையை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா கலத்திரஸ்தானாதிபதி 8ல் போய் சூரியனோட உட்காந்துருக்காரு. அதனால் உஷ்ணம் சம்மந்தமான பாதிப்புகள் ஏற்படும். அதுபோக மர்மஸ்தானம் சம்பந்தமான பாதிப்புகளும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் 4ஆம் இடத்துக்கு அதிபதி வர்றாரு இல்லைங்களா, அதனால் வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி நிம்மதியாக அப்படி போகாதுங்க. கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாகவே வந்துட்டு தான் இருக்கும். தாய் வழி உறவுகள், வண்டி வாகனங்கள், வீடு வாசல், இது எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. கொஞ்சம் செலவுகள் இருக்கும், முன்னாடி போகும் பின்னாடி போகும், இப்படித்தான் இருக்கும். பருவ வயது இளைஞர்கள், பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சின்ன வயசுக்காரங்களுக்கு சுக்கிர திசை நடந்துச்சு அப்படின்னா காதல் வாலண்டியராக வந்து கதவு தட்டும். கவனமாக இருங்க. பெற்றோர்கள் சுக்கிர திசை நடக்கிற இந்த டீனேஜில் இருக்கிற குழந்தைகளை பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாக கண்காணிங்க.
அதுபோக கடன் வாங்குறது கொடுக்கறது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு சம்மந்தமான வேலைகள் கொஞ்சம் இழுவரியாக வந்து அதுக்கப்புறம் தான் முடியும். ஆனால் 11ல் இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொடுத்துட்டு தான் இருப்பாருங்க. அந்த ராகு பகவானை இப்போ அதாவது டிசம்பர் 6க்கு அப்புறம் வர்ற குரு மிதுனத்தில் இருந்து உங்கள் இந்த ராகுவை பார்க்குறாரு. அதனால் இந்த பண வரவு ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு இந்த பண வரவில் இருக்கிற சிரமத்தை கண்டிப்பாக குறைக்கும் அது. அதுபோக அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூன் 2026 குரு கடகத்துக்கே வராருங்க உச்சமாக. அங்கேருந்து உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கிற சனி பகவான் அவர் பார்ப்பார். அதனால் சனியோட செயல்பாடுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதாவது சனி வந்து உங்கள் ராசிக்கு விரயத்துக்கும் லாபத்துக்கும் அதிபதியாக வந்து இப்போ 12ல் உட்காந்து தொழில் ஸ்தானம் மூலமாக வர்ற லாபத்தை தடுத்துட்ருக்காரு. குரு பயிற்சிக்கு அப்புறம், அதாவது 2026 ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த நிலைகளில் கண்டிப்பாக மாற்றம் வரும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி சேமித்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வர்ற காலகட்டங்களை ஈஸியாக சமாளிக்கலாம். அரச மரத்தடி பிள்ளையார், நவகிரக வழிபாடு இது ரெண்டும் செஞ்சுட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. நான் என்னோடய பதிவில் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த கலப்படை எண்ணெய், நெய் இதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நல்ல எண்ணெய், நல்ல நெய் இதை பார்த்து வீட்டில் வாங்கி வச்சு இந்த கோயிலுக்கு போகிறப்ப இந்த விளக்கேற்றுறதுக்கு தேவையான பொருட்களை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் சரி அந்த பொருட்களை வாங்கி வச்சு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. இப்போது கடைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நெய் வச்சுருக்குறாங்க. அதுபோக இந்த யாகத்துலலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கு தனியாக நெய் வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலாக அது நெய்யே இல்லை. ஸோ நம்ம தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா எல்லாமே வியாபாரமாக வணிகமாக மாறிட்டுருக்கு. ஆனால் இந்த சாமி விஷயத்தில் நம்ம அந்த மாதிரி அசால்ட்டாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போல்லாம் கோயிலுக்கு போகிறதுன்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு பெரிய பிளான் போட வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா. அங்கே போய் ஸ்பெஷல் தரிசனம், சாதா தரிசனம், இதுக்கெல்லாம் செலவு வேறு தனி. ஒரு குடும்பமாக போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கே தனியாக பெரிய அமௌண்ட் ஒதுக்கணும். சரி, அது அரசியல், நம்ம இப்போ பேச முடியாது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, ஆண்டவனை மனசார வேண்டிக்கங்க, மனசை ஒருமுகப்படுத்தி வேண்டிக்கங்க. உங்கள்கிட்ட உதவின்னு கேட்குறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை சந்தோஷமாக செய்யுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிலர்கிட்ட உதவி கேட்டு நிற்போம், நம்மக்கிட்ட சிலர் உதவி கேட்பாங்க. எல்லாமே ஆண்டவனோட செயல். யாருமே நமக்கு கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை. அதுதானே நிதர்சனம் இல்லைங்களா. நடக்கிறது சுக்கிர தசையோ இல்லை ராகு தசையோ அது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. ஏன்னா ஏழரை சனியோட பாதிப்பும் இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு மிதுனத்துக்கு போன அப்புறம், அதாவது டிசம்பர் 6க்கு அப்புறம் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் ஆன்மீக பயணம் இது மாதிரி போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகப்பனார் வழியில் உதவிகள் கிடைக்கிறது, இல்லை இந்த சொத்து பிரச்சனை இது எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக முடிக்கிறதுக்கும் நல்ல காலம் அது. அதாவது டிசம்பர் 6க்கு அப்புறம் பிள்ளையாரை வழிபடுங்க. 5ல் இருக்கிற கேது உங்களுக்கு நிம்மதியை தர முயற்சி பண்ணுவார்.
பதிவின் கடைசியில் செவ்வாயோட காயத்ரி மந்திரம் தரேன், அதையும் படித்து வழிபட்டு பயனடையுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி நண்பர்களே.